ஆனா இப்போ மத்த கட்சிக்காரவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய இந்த உருவம் மாரிலாம் பண்ணி, உருவத்துலலாம் கு- அவங்களெல்லாம் ட்ர- அந்த மாரி மேக்கப்லாம் போட்டு கூட்டிட்டு வந்து போராட்ட களத்துல நிக்க வைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு
நீ நேரடியாக கேளுங்க, குஷ்பு வந்து இப்படி செய்யறாங்கன்னு கேளுங்க. ஏன் நீங்க மறைமுகமா கேட்குறீங்க? நிறைய பேர் பல மாதிரி அந்த அம்மாவை கொச்சைப்படுத்திலாம் பேசினாங்க.
பே- இதுவா பேசுனாங்க.
நாங்களாம் பேச மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் யாரும் அப்படி பெண்களை இழிவாக பேச மாட்டோம். நாங்களும் மதிக்கிறோம். அவர் பேர்னா ஒரு நடிகர் விஷாலா, வைரஸ் இருக்கிறவங்க அது மாதிரி முத்தம் கொடுக்கறது சரியா? இது ஒரு கண்ணகியா வாழக்கூடிய ஒரு பெண்மகளுக்கு அதெல்லாம் தெரியுதா தெரியலன்னு தெரியல. நம்பர் ஒன், பொது இடங்கள்ல அது மாதிரி செய்யலாமா? மக்கள் மேல
ஒரு சகோதரனா நினைச்சு கூட அவங்க பண்ணியிருக்கலாம்.
இல்லை, நான் அதை தவறாக நான் சொல்லலை, நான் அதை வந்து தவறாக சொல்லல.
இப்போ எங்க பார்த்தாலுமே வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா annauniversity பத்தி தான். அதுலயும் முக்கியமா யார் அந்த சார், அதை வச்சுட்டு தான் பேட்ச் மாட்டிட்டு தான் முதல் நாள் சட்டசபைக்கு வரும்போது கூட எதிர்கட்சி அதிமுக சேர்ந்தவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. எப்பவுமே எல்லாத்துக்குமே ஆஹ் திருமா அவர்கள், தலைவர் அவர்கள் வந்து சொல்லுவார், எல்லாத்துக்குமே வந்து எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே அதை பத்தின ஒரு ட்வீட் வந்து எக்ஸ் தளத்துல போடுவாரு. ஆனா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடையதுக்கு அவர் இப்ப வரைக்கும் ஒரு ட்வீட்டும் போடல.
எங்கள் தலைவர் வந்து ட்வீட் போடல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா எங்க தலைவர் வந்து இது சம்பந்தமாக ஒரு பேட்டியே கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். நீங்க எல்லாருமே யார் அந்த சார்ன்னு சொல்றீங்க, யார் அந்த சார்கள்? அதே நேரத்தில் ஏன் ட்வீட் போடலன்னா அதுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புறேன் உங்களுக்கு.
இப்ப வந்து
என்னன்னா, இன்னமும் அவருக்கு பின்னால் வந்து அவர் திமுகவுடைய சில தலைவர்களோட போட்டாலாம் எடுத்திருந்தாப்புல. இன்னமும் சொல்ல போனா அவர் திமுக காரர் அப்படின்ற மாதிரி செய்தியும் பரவியது. யார் அந்த சார் அப்படின்னு வரும்பொழுது எங்க தலைவர் யார் அந்த சார்கள் கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருந்தார்.
எல்லா கட்சியுமே அதை வச்சுதான் அவங்களுடைய அரசியலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் அதைத்தான் நான் சொல்றேன். இங்கே பாரு, இன்னைக்கு வந்து எனக்கு தெரிய தளபதி ஸ்டாலின் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் ஒரு தெளிவான ஒரு கருத்தை பேசினார். யார் அந்த சார்னு போய் நீதிமன்றத்தில் சொல்லுங்க. அவரே சொன்னார், அந்த நீ நீதிமன்றம் ஒரு குழு அமைத்திருக்கல, அங்கே போய் சொல்லுங்க, தேவையில்லாம அரசியல் செய்யாதுன்னு சொல்லுறாங்க. அது ஒருவேளை கருத்து கரெக்டாக தான் இருக்குது.
வச்சு பாலியல்
பொள்ளாச்சியில அந்த பாலியல் அந்த குற்றங்கள்லாம் பெண்களுக்கு நடக்கும் பொழுது அப்ப வந்து அது எந்த ஆட்சி நடந்துச்சு? இதை வந்து நம்ம
அதிமுக
அதை விட்டுவிட்டு ஏன் அந்த பொண்ணு திருமணி அங்கே போச்சு இங்கே வந்துச்சு அப்படின்ற மாதிரி சில பேர்லாம் பேசுறாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ இதே நேரத்தில் நான் திமுகவுக்கும் சொல்றேன், இப்போ வந்து நீங்க பொள்ளாச்சி பிரச்சனை பெருசா பேசுறீங்க, ரைட்டா? எதிர்த்து நீங்க பதில் சொல்றீங்க, அதில் யார் குற்றவாளியாக இருந்தால் நீயே கண்டுபிடிங்க.
அதுதான் அப்ப
எப்போ வந்து ஏடிஎம்கே வந்து என்னமோ பெரிய விஷயம் மாதிரி யார் அந்த சார்னு இதெல்லாம் எழுதி எழுதி நீ கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ரைட்டு. வேங்க வேலுக்கு ஏன் அது மாதிரி நீ வாயை திறக்க மாட்டீங்க? அதுவும் பிரச்சனை தானேங்க. இப்போ சாட்டை துரைமுருகன் தான் உங்களுக்கு தெரியும், சவுக்கு சங்கர் தான் சொல்லி இந்த ரெண்டு பட்டத்தையும் நான் வந்து அண்ணாமலைக்கு நான் கொடுத்துட்டேன். ஏன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஆமாங்க. அப்ப அண்ணாமலை வந்து சவுக்கு அண்ணாமலை, சாட்டு சாட்டை அண்ணாமலைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவர் அதில் வந்து இது பண்ணாரு.
இந்த வேங்கைவயல் பிரச்சனைக்கு வாய் திறந்து பேசியிருக்கிறாரா? இவர் சாட்டை வந்து இவர் அடிக்க முடியாது, அன்னைக்கு அடிச்சார்ல, இல்லை செருப்பை வச்சு அடிச்சுக்கிற முடியாதானே? ஏன்டா அப்படி மானங்கட்ட நாட்டில் நம்ம வாழ்றோம்? ஆனால் பாப்பா, எனக்கு எனக்கு கிடைத்த ரிப்போர்ட்டு இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் வந்து அந்த யார் அந்த சார் அப்படின்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆனா இப்ப நீங்க இவ்வளவு தூரம் ஓப்பனா சொல்றீங்க, ஒரு கூட்டணியோட இருக்கிறீங்க, இதனால உங்களுடைய கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு வராதுங்களா?
அதாவது நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்றக்க அந்த வாயை அப்படியே கட்சி வச்சு மூடிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. கரெக்டாக ஒரு பெண்ணு வந்துங்க, பெண் என்ன அடிமையான்ற புத்தகத்தை படிச்சிட்டாங்கன்னா அந்த பெண்ணு வந்து ஒரு புரட்சி பெண்ணாக இருப்பாங்க. அந்த பெண்ணை யாரும் நெருங்க முடியாது.
ஆனா அந்த புத்தகத்தை பெண்கள் படிக்கிறதை விட ஆண்களும் படிச்சா அவங்களுக்கும் பசங்களுக்கும்
ஆண்களுக்கு இந்த டாஸ்மார்க் மூணுனா போதும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இளைஞர் அணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
ம் வணக்கம்மா.
இப்போ எங்க பார்த்தாலுமே வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா annauniversity பத்தி தான். அதுலயும் முக்கியமா யார் அந்த சார், அதை வச்சுட்டு தான் பேட்ச் மாட்டிட்டு தான் முதல் நாள் சட்டசபைக்கு வரும்போது கூட எதிர்கட்சி அதிமுக சேர்ந்தவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அதனுடைய அது சம்மந்தப்பட்ட பலாகைகளோட தான் வந்திருந்தாங்க. இப்போ இன்னைக்கு வந்து முதலமைச்சரே வந்து அந்த annauniversity பத்தின விஷயத்தை எடுத்து பேசியிருக்கிறாரு, ரொம்ப காட்டமாவே பேசியிருக்கிறாரு. ஸோ கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய நீங்க இதை வந்து எப்படி பாக்குறீங்க? முக்கியமா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பவுமே எல்லாத்துக்குமே ஆஹ் திருமா அவர்கள், தலைவர் அவர்கள் வந்து சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே வந்து எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே அதை பத்தின ஒரு ட்வீட் வந்து எக்ஸ் தளத்துல போடுவாரு. ஆனா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடையதுக்கு அவர் இப்போ வரைக்கும் ஒரு ட்வீட்டும் போடல. ஆனா ப்ரெஸ் மீட்ல கேட்டதுக்கு அவர் வந்து பேசியிருந்தாரு, இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பத்தி சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்கள் வந்து எங்கள் தலைவர் வந்து ட்வீட் போடல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் எங்கள் தலைவர் வந்து இது சம்பந்தமாக ஒரு பேட்டியே கொடுத்துருந்தார். அந்த பேட்டியில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். நீங்கள் எல்லாருமே யார் அந்த சாருன்னு தான் சொல்கிறீங்க, யார் அந்த சார்கள் நீங்களாம் சிங்குலரில் சொல்கிறீங்க, அவர் புளூரல்லே சொன்னார்.
உம்
இதுக்கு பின்னாடி வேற எதுவும் கும்பல் இருக்கா, வேற எதுவும் குழு இருக்குதா, அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னார். அதே நேரத்தில் என்ன சொன்னார்னா, எதிர்கட்சிகள் போராட்டத்தை தடுக்காதீர்கள் அப்படி சொல்லியிருந்தார்.
ஏன்னா அங்கங்க வந்து
அதே நேரத்தில் ஏன் ட்வீட் போடணும்னா அதுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் உங்களுக்கு. என்னன்னா, இந்த நிகழ்வு வந்ததுமே வித்தின் சிக்ஸ் ஹவர்ஸில் வந்து குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டார். நீ அதை நீ பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து இப்போ வேங்கைவயல் கூட இன்னும் கண்டுபிடிக்கல, ரெண்டு வருஷம் ஆச்சு கரெக்டாக. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து ஆறே மணி நேரத்தில் ஞானசேகரன் குற்றவாளி. இன்னமும் அவருக்கு பின்னால் வந்து அவர் திமுகவுடைய சில தலைவர்களோட போட்டாலாம் எடுத்திருந்தாப்புல. இன்னமும் சொல்ல போனால் அவர் திமுக காரர் அப்படின்ற மாதிரி செய்தியும் பரவியது. ஆனாலும் அதை கூட வந்து பொருட்டாக எடுக்காமல் குற்றவாளி குற்றவாளி தான், அவன் எந்த கட்சியாக இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு கைது பண்ணியிருக்கிறார்கள். அப்போ நம்ம அதுக்கு மேலே அதை பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் எங்கள் தலைவர் என்ன சொல்றாருன்னா, யார் அந்த சார் அப்படின்னு வரும்பொழுது எங்கள் தலைவர் யார் அந்த சார்கள், கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருந்தார். முக்கியமான ஆமாம், எங்கள் தலைவர் சொன்னதுக்கு பிறகுதான் இப்போ கோயம்புத்தூரில் சில பேரை என்கொயரி பண்ணுறாங்க, ஈரோட்டில் சில பேரை என்கொயரி பண்ணுறாங்க.
சோ கண்டிப்பா ஒருத்தரா இருக்க முடியாது. நிறைய
இப்போ இவருக்கு பின்னாடி யார் இருக்கான்றதை இப்போ எப்படி எனக்கு தெரியும், இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களில் கண்டுபிடித்து விடுவார்கள். அதுமாதிரி அவன் மேலே குண்டாசு போடுங்கன்னு முதல் முதல் வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் தான். எங்கள் தலைவர் சொன்னதுக்கு பிறகுதான் இப்போ அவன் மேலே குண்டாசு போட்டிருக்காங்க. இப்போ கூட அவருடைய வீடு கூட வந்து பட்டாவே இல்லையா, புறம்போக்கில் தான் கட்டியிருக்காரு அப்படின்னு செய்தி கிடைத்து கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ இதெல்லாம் அரசாங்கம் வந்து முன்னுணர்ந்து முன்னாடியே தடுத்திருக்கணும். ஆனால் தடுக்கலை. ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இவங்க இந்த பெரிய இது மாதிரியான நிகழ்வு நடக்கும்போது பூராமே கேமரா ஒர்க் ஆகலை ஒர்க் ஆகலைன்றாங்க. சிசிடிவி கேமரா போனால் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு. ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சும்மா நீங்கள் நகைச்சுவை எடுக்க வேண்டாம், நான் மக்களுடைய விழிப்புணர்ச்சிக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். ஜெயலலிதா அம்மையார் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து போனாங்க.
அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க.
அப்போ நிச்சயமாக அவ்வளோ பெரிய அம்மையார் அவங்க வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது கேமரா இல்லாமல் இருந்திருக்குமா? ஹாஸ்பிட்டலில் கேமரா இல்லாமல் இருந்திருக்குமா? இது வரைக்கும் அதை பற்றியா நிகழ்வு எதுவும் வந்துச்சா? வரல. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையாருடைய அந்த பங்களா ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஆள் உள்ளே போய் குதிச்சு கொடநாடு ஏதோ நடந்துச்சுன்னாங்க, அங்கேயும் கேமரா வேலை பார்க்கலன்றாங்க.
கொடநாடு.
நீங்கள் பாருங்களேன், எல்லா அதைத்தான் அதுதான் எனக்கு டவுட்டாக இருக்குது.
இதெல்லாம் வந்து திட்டமிட்டே செய்யப்படுற மாதிரி தானே தெரியுது.
இப்போ வந்து இந்த விஷயத்தில் கூட நூற்றுக்கு மேற்பட்ட கேமரா இருந்துச்சு, அதில் ஒரு அறுபத்தி நாலு கேமரா மட்டும்தான் ஒர்க் ஆச்சு அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் வந்து கேமரா வந்து உண்மையிலே என்ன நடந்திருக்கு ஏது நடந்துன்றதை மக்கள்கிட்ட வந்து சொல்லணும். மக்கள் அதெல்லாம் விரும்புகிறாங்க. இன்னும் கூட சட்டமன்றம் என்ன நடக்குதுன்னு நம்ம நேரடியாக தெரியுதுன்னா அங்கேயே கேமரா வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்லமென்றத்தில் என்ன விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அது நமக்கு தெரிய வருகிறது.
பேசுறாங்க அப்படின்னு.
அப்போ இன்னைக்கு இருக்கிற நியூ டெக்னாலஜியை பயன்படுத்தி குற்றவாளிகளை முன்னுணர்ந்து முன்னாடியே தடுப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த தருணத்தை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் இப்போ யார் அந்த சார் அப்படின்னு நம்ம இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே காரங்களாம் பேசுகிறாங்க. நான் அவங்ககிட்ட நான் கேட்குறேன்,
எல்லா கட்சியும் பேசுறாங்க. எல்லா கட்சியுமே அதை வச்சுதான் அவங்களுடைய அரசியலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் அதைத்தான் நான் சொல்கிறேன். இங்கே பாரு, இன்னைக்கு வந்து எனக்கு தெரிய தளபதி ஸ்டாலின் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் ஒரு தெளிவான ஒரு கருத்தை பேசினார். சட்டமன்றத்தில் பேசும்போது குற்றவாளி யாராக இருந்தாலும் சரி, அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், யாராக இருந்தாலும் சரி, ரெண்டு முறை சொல்றாரு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும். சரி, யார் அந்த சார் யார் அந்த சார் நீங்க சொல்றீங்களா, யார் அந்த சார்னு போய் நீதிமன்றத்தில் சொல்லுங்க. அவரே சொன்னார், அந்த நீ நீதிமன்றம் ஒரு குழு அமைத்திருக்கல, அங்க போய் சொல்லுங்க, தேவையில்லாம அரசியல் செய்யாதுன்னு சொல்லுறாங்க. அது ஒருவேளை கருத்து கரெக்டாக தான் இருக்குது. இப்ப இப்ப இவ்வளவு பேச்சு பேசுறாங்களே எந்த கட்சி, குறிப்பா நான் ஏடிஎம்கே நான் சொல்றேன். ஆரம்ப காலகட்டத்தில் பொள்ளாச்சியில அந்த பாலியல் அந்த குற்றங்கள்லாம் பெண்களுக்கு நடக்கும் பொழுது அப்ப வந்து அது எந்த ஆட்சி நடந்துச்சு, இதை வந்து நம்ம ஆட்சியெல்லாம் பார்க்கக்கூடாது.
வச்சு பாலியல் அதிமுக.
இது அதிமுக திமுக அப்படின்னு பார்க்காம ஒரு பெண்மகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அது யாராக இருந்தாலும் சரி, அதை வந்து தடுக்கணும். அதை விட்டுவிட்டு ஏன் அந்த பொண்ணு திருமணி அங்கே போச்சு இங்கே வந்துச்சு அப்படின்ற மாதிரி சில பேர்லாம் பேசுகிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம தயாராகவும் இல்லை. இன்னமும் இது இந்த தருணத்தை மையமாக வைத்து இவங்க எல்லா கல்லூரிகள்லையும் இவங்க ஸ்டெப் எடுக்கணும்.
அது பொதுவான இடங்கள்லையும் பெண்களுக்கு எந்த நிகழ்வும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ கூட ஒரு பெண்ணை வந்து ஏதோ ட்ரெயினில் தள்ளி விட்டாங்களாம்ல ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதை முதல்வர் வந்து பதிவு செய்கிறார், நான் உடனே எந்த குற்றவாளின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு.
ஆமா.
இப்போ இதே நேரத்தில் நான் திமுகவுக்கும் சொல்கிறேன், இப்போ வந்து நீங்கள் பொள்ளாச்சி பிரச்சனை பெருசாக பேசுகிறீங்க, ரைட்டா, எதிர்த்து நீங்கள் பதில் சொல்கிறீங்க, அதில் யார் குற்றவாளி இருந்தால் நீயே கண்டுபிடிங்க.
அதுதான். அப்ப
எப்போ வந்து கரெக்டாக இல்லை? இப்போ ஆட்சி நான்கு ஆண்டுகளாக நீங்கள் தானே இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் வந்து இதில் வந்து அரசாங்கம் வந்து அந்த கட்சி இந்த கட்சியில் எதுவும் பேசக்கூடாது. ஏடிஎம்கேவும் சொல்கிறேன், ஏடிஎம்கே வந்து என்னமோ பெரிய விஷயம் மாதிரி யார் அந்த சார்னு இதெல்லாம் எழுதி எழுதி நீ கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ரைட்டு. வேங்க வேலுக்கு ஏன் அது மாதிரி நீ வாயை திறக்க மாட்டீங்க? அதுவும் பிரச்சனை தானேங்க, கரெக்டாக இல்லையா? அங்கே பெண்கள் எல்லாம் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. நான் அங்கே இருக்க ஒரு பெண்ணை எனக்கு பேசினாங்க, நான் வந்து எங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு பார்க்குறோன், ஆனால் அங்கே பொண்ணு கூட கொடுக்க மாட்டுறாங்க. ஏன்னு கேட்டால் உங்கள் ஊரில் வந்து பீ தண்ணி நீ குடிச்சிருக்கிறீங்களே, அவ்வளவு வந்து மன உளைச்சலை உருவாக்கி இருக்குது. அப்போ அதெல்லாம் ஏன் அவங்க குரல் கொடுக்க மாட்டுறாங்க?
இல்ல, இந்த பொண்ண வ- கேஸ் கொடுத்து ஆறு மணி நேரத்துல குற்றவாளியை கண்டுபிடிக்க முடிஞ்ச காவல்துறையால ஏன் வேங்கவேல்ல நடக் ஒரு சரியான ஒரு விசாரணை நடத்தி ரெண்டு வருஷம் ஆகியும் இன்னும் யார் பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாம?
ம் ம் ஆ அதுதான் என்னுடைய கேள்வி. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் குரல் கொடுக்கணும்? இப்போ ஏன் ஏடிஎம்கே குரல் கொடுக்கல? அப்போ எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, உங்களுக்கு அரசியல் லாபம் வரக்கூடியது இல்லை ஓட்டு கிடைக்கக்கூடியது அதுக்கு மட்டும் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு. ஒருவேளை என் பார்வை கரெக்டு தானே என் கொஸ்டின்? இப்போ நீங்கள் வந்து இவ்வளவுக்கு குரல் கொடுக்குறீங்களா? இப்போ நான் இவரே எடுத்துக்கிறோம், யாரும் நம்ம இப்போ சாட்டை துரைமுருகன் தான் உங்களுக்கு தெரியும், சவுக்கு சங்கர் தான் சொல்லி இந்த ரெண்டு பட்டத்தையும் நான் வந்து அண்ணாமலைக்கு நான் கொடுத்துட்டேன். ஏன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஆமாங்க, அப்போ அண்ணாமலை வந்து சவுக்கு அண்ணாமலை, சாட்டு சாட்டை அண்ணாமலைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவர் அதில் வந்து இது பண்ணார். ஏன் அவர் என்னைக்காவது ஒரு நாள் இந்த வேங்கைவயல் பிரச்சனைக்காக வாயை திறந்து பேசியிருக்கிறாரா? இவர் சாட்டை வந்து இவர் அடிக்க முடியாதானே, அன்னைக்கு அடிச்சார்ல, இல்லை செருப்பை வச்சு கூட அடிச்சுக்கிற முடியாதானே, ஏன்டா அப்படி மானங்கட்ட நாட்டில் நம்ம வாழ்றான் அப்படின்னு செய்யலாம்ல. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பா எடுக்காதீங்க, இந்த எலெக்ஷன் வரப்போகுதுங்க, அதெல்லாம் அவன் கிளம்பிட்டு வந்துட்டாங்க, போராட்டம் அது இதுன்னு வர்றாங்க. பட் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள்லாம் அப்படிலாம் இல்லை. எப்பயும் இப்போ எலெக்ஷன் வந்தாலும் சரி, எலெக்ஷன் வராமல் போனாலும் சரி, மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். நீங்கள் ஒரு பெண்மகள் தான், நீங்கள் வந்து ஆங்கரிங் ஒரு நீண்ட ஒரு நெறியாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். கள்ளக்குறிச்சியில் ஒரு பெண்மகள் பாதிக்கப்பட்டாங்களே ஸ்கூலில், அதுக்காக எந்த கட்சி வந்து களத்துக்கு வந்து சொல்லுங்க?
ஸ்கூல்ல ஸ்கூல்
வாய் சவுடால் பேசினாங்க. களத்தில் போராடினது ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான்.
விசிகா.
அந்த பெண்மகள் வந்து ஒன்றும் தலித் இல்லை, தலித் அல்லாத அகமுடையார் சமூகத்தை சார்ந்த பெண்மகள், அவங்களே குரல் கொடுத்து விடுதலை சிறுத்தைகள் தான். ஆனால் நாங்கள் வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டோம். நாங்கள் வந்து ஒரு பெண் விடுதலை, அதுக்காக நான் போராடுவோம். அதே மாதிரி சாதி ஒழிப்புன்னு நாங்கள் போராடுவோம். அது மாதிரி மற்ற கட்சிகளும் செய்ய வேண்டும். ஏன்னா இப்போ தமிழக முதல்வர் சொல்லுவது ஒருவேளை கரெக்டாக இருக்கே, தமிழக முதல்வர் அரசியல் அரசியலுக்காக பண்ணுறாங்க, அது அவரே சொல்றாரு, அரசியலுக்காக தேர்தலுக்காக அப்படி பண்றாங்க, நீங்க மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான்னு சொல்றாங்க. நானும் சேர்ந்து ஒரு அடி அதிகமாக சொல்றேன், நான் அரசியல் பண்ணலைங்க, உண்மையிலே பெண்ணுக்காக போராடுகிறோம் என்றால் நீங்க வந்து ஏன் வந்து இப்ப கூட போராடலாம் வேங்க வயலுக்கு, இப்ப கூட ஸ்ரீமதிக்காக அவங்க தாய் தாய் இன்னும் போராடி கொண்டிருக்கிறாள்.
ஆமா.
இன்னைக்கு கூட இப்போ ரெண்டு நாளைக்கு நான் முன்னாடி பார்த்தேன், அந்த மாதிரி எங்கேயோ பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க, உண்மையான குற்றவாளி என்ன கண்டுபிடிக்கல அப்படின்னு. குரல் கொடுங்க.
ஏன்னா அங்கே வந்து மைனாரிட்டி தான், ஓட்டு ஒன்றும் பெருசாக வகை வராது. அகமுடையார் அந்த பக்கெட் ரொம்ப குறைவு. ஆனால் இந்த பகுதியில், எந்த பகுதியில், அந்த குறிப்பிட்ட அந்த வேங்கைவயல் பகுதியில் தலித்து மக்கள் அந்த ஊரில் வெறும் இரநூறு குடும்பம். தலித்து அல்லாதோர் குற்றம் யார் செய்திருப்பார் சந்தேகப்படுற மத்தியில் அவங்க ரெண்டாயிரம் பேர். அப்போ அந்த ஓட்டுக்காக செய்கிறாங்களா, இல்லை அங்கே வந்து சில அமைச்சர்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறார், இரண்டு அமைச்சர், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒருவேளை அந்த அமைச்சர்கள் வந்து பின்னாடி இருந்து இயக்குகிறார்களா அப்படின்னு சந்தேகம் வருது இல்லை. இருந்தாலும் நாங்கள் குரல் கொடுக்குறோம், மக்களுக்காக போராடி கொண்டு தான் இருக்கிறோம்.
தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா அதுக்கான ஒரு முடிவு இல்லாம தான் தொடர்ந்து போயிட்டு இருக்குது.
ஆமாம், கூட்டணி இருந்தாலும் எங்களுக்கு முடிவு கிடைக்கல. அதுதானே கம்யூனிஸ்ட் தலைவரும் போராடுறாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் தலைவராக கூட புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க, அவரும் அதுக்கு தான் போராடுறாரு.
தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி இருந்த அண்ணன் பாலகிருஷ்ணன் அவரும் போராடினாரு. மற்ற எந்த கட்சியும் போராடுவதாக தெரியவில்லை.
ஆனா கூட்டணி கட்சி தானே போராடுறாங்கன்றதுக்காக கூட அவங்க செவி சாய்க்க மாட்றாங்களா ஆளுங்கட்சி?
அதுதான் என்னன்னு தெரியல. அதுக்கு தான் நாங்கள் வந்து மிகவும் மன வருத்தத்தோடு தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், ப பதிவு பண்ணி கொண்டிருக்கிறோம் கருத்துக்களை எல்லாம். இப்போ இவ்வளவுக்கு நம்ம பேசுனா கூட்டணியில் தான் இருக்கிறோம். அப்போ வந்து தளபதி ஸ்டாலின் வந்து இப்போ நாங்கள் இது கொடுத்துருக்குறோம், கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்காக எங்கள் எம்எல்ஏக்கள் கொடுத்துருக்குறாங்க. வேங்கைவயல் பிரச்சனை யார் குற்றவாளி கண்டுபிடிங்க கொடுத்துருக்குறோம். அதே நேரத்தில் இந்த யார் யார் அந்த சார் ரைட்டா, அதை வந்து துரிதப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
யார் இந்த சார்?
பாப்போம் என்ன செய்யறான்னு பார்ப்போம்.
இப்ப அடுத்த கட்டமா வந்து தலைவர் அவர்களை என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறாரு? இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பத்தி ஏதாவது அவங்க சொல்லியிருக்கிறாங்களா? ஏன்னா இப்போ அவர் வந்து வெளிநாடு போயிருக்கிறாரு, வந்துட்டாரு.
இங்கே வந்துட்டார், வெளிநாட்டிலேருந்து வந்துட்டார் எங்கள் தலைவர். இப்போ அந்த விஷயமாக வந்து இப்போ நாங்கள் இப்போ எங்களுடைய முழு கவனமும் வந்து டங்ஸ்டனுக்காக நாங்கள் நாளை மறுநாள் நடத்துகிற ஒரு ஆர்ப்பாட்டம் ம மதுரை மேலூரில், அதற்காக பயணத்தில் இருக்கிறோம். அந்த பயணம் முடிந்த பிறகு நிச்சயமாக எங்கள் தலைவர் வந்து உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கவில்லை என்றால் நாடு தழுவிய பெரிய போராட்டம் நடத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
ஸோ கண்டிப்பா இதுக்கும் ஒரு போராட்டம் களத்துல இருக்கு.
ஆமாம், பெண்களுக்கு விடுதலைக்காக போராடித்தான் நாங்கள் நாங்கள் தான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் பாப்பா எனக்கு எனக்கு கிடைத்த ரிப்போர்ட்டு இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் வந்து அந்த யார் அந்த சார் அப்படின்ற கண்டுபிடிச்சிருவாங்களாம், இல்லை நெருங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்தி கிடைத்திருக்கிறது.
ஆனா இவர் வந்து கட்சியில இருக்கிறாரு, கட்சி பின்புலத்தை வச்சுக்கிட்டு இவர் வந்து அடிப்பட்ட மாதிரிலாம் காட்டினதே ஒரு சும்மாதான் அப்படின்னு ஒரு சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவரு தப்பியோட முயற்சி பண்ணாரு, அடிச்சாங்க, அதனால தான் மாவு கட்டுலாம் சொன்னாங்க. அதுவே சும்மா தான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி, நம்ம அவ்வளவுக்கு நம்ம உள்ளே போய் அது உண்மையா பொய்யான்லாம் பார்க்க முடியாது. ஒருவேளை வந்து அவர் பாத்ரூமில் கூட வலிக்கு விழுந்திருக்கலாம், இல்லை பாத்ரூமில் வலிக்கு விழுந்தது மாதிரி இவங்க கூட அடிச்சிருந்திருக்கலாம் போலீஸு கூட, கரெக்டாக?
இல்ல போலீஸ் என்ன சொன்னாங்க தப்பிக்க.
அது option number two.
Okay.
Option number three, ஒருவேளை என்கவுண்டர் போட்டாலும் போட்டுருவாங்கன்னு சொல்லி போலீஸில் இருக்கிற சில அவனுக்கு ஆதரவான ஆளுகள் கூட எல்லா இடத்துலையும் இருக்கலாம்ல, அதனால் இது மாதிரி ஒரு கட்டு போட்டிருக்கலாம். இப்போ நீ என்கவுண்டர் போட முடியாதுல்ல, சப்போஸ் என்கவுண்டர் போகிறேன்னு ஒரு திட்டம் இருந்தால் ஓட முயற்சி தான் போட்டோம்னு சொல்லலாம்.
ம்.
இவன் எப்பறம் காலில் அடிபட்டவன் எப்படி ஓடுனேன் அப்படின்ற ஒரு செய்தியும் வரும். ஆனால் இப்போ குண்டாஸ் போட்டு உள்ளே தள்ளிட்டாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்படி என்கவுண்டரு அடித்து காலை ஒடிக்கிறது இதை விட சட்ட ரீதியான ஒரு தண்டனை வாங்கி கொடுப்பதே ஒரு சரியாக இருக்கும். அப்போ அந்த பையனை வந்து குண்டாஸில் போட்டும் கரெக்டு தான். அப்போ சட்டம் தான் அவருடைய கடமைகளை செய்யணுமே தவிர போலீஸ் தானாக எடுத்துக்க கூடாது, அது வந்து சரிப்பட்டு வராது. அதனால் சரியான வழியில தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிய இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் நிச்சயமான இவருக்கு பின்னாடி இருக்க பின்புலம்லாம் கண்டுபிடிப்பார் என்று நான் நம்புகிறேன்.
ஆனா இப்போ மத்த கட்சிக்காரவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய இந்த உருவம் மாரிலாம் பண்ணி, அவங்கள க அதாவது கண்ணகி மாதிரி, அதுக்கப்புறமா இந்த மாரி பெண்கள் வ உருவத்துலலாம் கு- அவங்களெல்லாம் ட்ர- அந்த மாரி மேக்கப்லாம் போட்டு கூட்டிட்டு வந்து போராட்ட களத்துல நிக்க வைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு?
நீ நேரடியாக கேளுங்க, குஷ்பு வந்து இப்படி செய்கிறாங்கன்னு கேளுங்க. ஏன் நீங்கள் மறைமுகமாக கேட்குறீங்க? மறைமுகமாக வந்து கேட்காம குஷ்பு வந்து நேராக வந்து எங்கே போனாங்க? மேலூருக்கு, மதுரைக்கு தான் போனாங்க.
மதுரைக்கு மதுரையில.
மதுரையில் போய் அங்கே வந்து கண்ணகி வேஷம் போட்டாங்க.
வே-
ரைட்டு, கண்ணகி வேஷம் போடுறதுக்கு ஒரு பெண்மகள் நம்ம கொச்சப்படுத்தலை, உங்களுக்கு எல்லாமே சூப்பர் தான், உங்களை நான் பாராட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கண்ணகி கூட நீங்கள் போராடுங்க மக்களுக்காக. நான் முப்பத்தி மூணு ஆண்டுகளாக நான் கண்ணகியாகவே வாழ்ந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை நம்ம வந்து நம்ம மற்ற க ஆட்களை போல நம்ம கொச்சப்படுத்த விரும்பலை. ரைட், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முப்பத்தி ஐந்து நினைக்கிறேன். அப்போ ரைட், அதெல்லாம் சிறப்பு தான். ரைட்டாக முப்பத்தைந்து ஆண்டுகள் சொன்னாங்க. அதுக்கடுத்து என்னென்னா, அது பேசி முடிச்சதுமே நிறையா பேர் பல மாதிரி அந்த அம்மாவை கொச்சப்படுத்திலாம் பேசினாங்க.
பே- இதுவா பேசுனாங்க.
நாங்களாம் பேச மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் யாரும் அப்படி பெண்களை இழிவாக பேச மாட்டோம். நாங்களும் மதிக்கிறோம். ஒரு காலத்தில் எங்களுக்கு அவங்களுக்கும் பிரச்சனை வந்துச்சு. அந்த அம்மா ஒரு கற்பை பற்றி ஒரு தவறாக பேசினார்.
தவறான விஷயம் பேச
அதற்காக நம்ம வந்து போராடினமே தவிர அப்போ அந்த அம்மா பின்வாங்கிட்டாங்க அந்த விஷயத்துலேருந்து. சரி, அப்போதான் பேசி முடிச்சு மூணு நாள் ஆச்சு. மூணு நாள் கழித்து நீங்கள் சென்னைக்கு வரும் பொழுது அவர் பேர்னா ஒரு நடிகர் விஷாலா, விஷால் தானே அவர் பேர், விஷால்.
விஷால்.
அவர் நம்ம நண்பர் தான் ஒரு காலத்தில். ரைட்டை விஷால் இருக்கிறாப்புல. அவர் ஏதோ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். ஆனால் இப்போ அவருக்கு என்ன சொல்கிறாங்க, அவருக்கு ஏதோ வந்து வைரஸ் அப்படின்ற மாதிரி.
வைரஸ்
வைரஸ் இருக்கிறவங்க அது மாதிரி முத்தம் கொடுக்கறது சரியா? அப்படி செய்யக்கூடாது. அதான முறை. அந்த நோய் பரவும் இல்லை. அப்போ ம் ம் அப்போ அதெல்லாம் வந்து ஒரு கண்ணகியாக வாழக்கூடிய ஒரு பெண்மகளுக்கு அதெல்லாம் தெரியுதா தெரியலன்னு தெரியல.
வைரல் ஃபீவர் இருக்கும்போது மறுபடியும் அப் கூட இருக்கிறவங்களுக்கும் அந்த ஃபீவர் தொத்திக்கும்.
நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து பொது இடங்கள்ல அது மாதிரி செய்யலாமா? அதுவும் ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க நான் கண்ணகியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியலுக்காக பண்ணுவதுதான், வெளியில வந்து தெரிவதற்காக பண்ணுவதான் தவிர உண்மையிலே மக்கள் மேலே
ஒரு சகோதரனா நினைச்சு கூட அவங்க பண்ணியிருக்கலாம்.
இல்லை, நான் அதை தவறாக நான் சொல்லலை, நான் அதை வந்து தவறாக சொல்லலை. இருந்தாலும் கூட அந்த வைரஸ் வந்து சகோதரனாக இருந்தாலும் கூட அது பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அதுதான் நம்ம சொல்ல வர்றோம். அப்போ அந்த ஒரு இது வரணும்ல, அது இல்லாமல் வந்து அவங்க அவங்க செயல்பட்டு, நீ சொன்ன கேள்வி நான் மறுக்கலை, சகோதரனை கூட அவங்க அப்படி இது பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஆனால் அவங்க வந்து அவங்க அவங்க தான் சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை. அந்த தம்பி தான் சொல்கிறாங்க எனக்கு வைரஸ் நோய் வந்துருச்சு அது மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி டாக்டர் ரிப்போர்ட்லாம் இப்போ கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதனால் வந்து இது வந்து இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, இது எல்லாமே ட்ராமான்றேன் நான். இவங்க பண்ணுற அந்த போராட்டங்கள், இவங்க பேசுகிற டயலாக்கு எல்லாமே மக்களுக்காக இல்லை. நீங்கள் மக்களுக்காக ம் ம்
ஆனா அவங்க வந்து அது உடனே கூட வந்து பண்ணல. ஒரு வாரம் கழிச்சு வந்து பண்றாங்க. அதே போல பாமக கட்சியில சௌமியா அன்புமணியும் வந்து பாத்தீங்கன்னா, இப்பதான் எல்லாருமே அது அடுத்தடுத்த நாள்ல பண்ண கட்சிகள் பல பேர் இருக்காங்க.
ம்
அண்ணா அதிமுக எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பண்ணாங்க. இவங்க ஏன் இப்படி லேட்டரா பண்றாங்க? அதுக்கு என்ன காரணம்?
அது அக்கா சௌமியா அக்கா எப்படின்னா, அவங்க காங்கிரஸ் சார்ந்தவர்கள். அவங்க ஃபேமிலி ஃபுல்லாகவே அவங்க சௌமியாவுடைய குடும்பம் வந்து காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தவர்கள்.
ஓ! அவங்க குடும்பம். ஓகே.
ஒருவேளை என்னை பொறுத்தவரைக்கும் டாக்டர் ராமதாஸை விட அன்புமணியை விட அந்த அக்கா அரசியல் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்கள்கிட்ட நல்லா தான் பேசுகிறாங்க.
ம்.
ஒருவேளை ரெண்டு பேரும் அமைதியாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கூட பொறுப்பை கொடுத்துடலாம், மாநில தலைவர்னு பொறுப்பை கொடுத்துடலாம். இல்லை உண்மையிலே சொல்கிறேங்க.
ம், ம்.
ஆனால் பட் அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தா அவங்க முன்னாடி வந்து கூட ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் லேட்டாக என்னன்னா அவர் பெர்மிஷன் வாங்கணும்ல.
ஓகே. அதனால லேட் ஆயிட்டு இருக்கலாம்.
இது அதில் இன்னொரு எனக்கு ஒரு செய்தி கிடைச்சி, அது உண்மையான செய்தி, சும்மா பரவாயில்ல அப்படி போகிற போக்கில் யாரும் சொல்லலை. அங்கே வந்து இவங்களுக்கு இப்போ சிக்கலாயிருச்சு. யாருக்கு? அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் பிரச்சனை, நீயா நானானு.
ம். ஆமா.
அப்போ தன்னுடைய வலிமையை காட்டணும் அப்படின்றக்காகத்தான் இவங்க வந்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ ஆர்ப்பாட்டம் ஓரளவு வெற்றி தான், சக்ஸஸ் ஆயிருச்சு. அப்போ எல்லாரும் பெண்கள், கட்சி யார் பக்கத்து இருக்குன்னா பையன் பக்கத்து தான் இருக்குது, அப்பா பக்கத்து வெறும் தோட்டம் மட்டும்தான் இருக்குது அப்படின்றத வெளியில காட்ட வேண்டும் என்பதற்காகவே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. நான் இந்த தருணத்தில் ரொம்ப முக்கியமான கருத்தை பதிவு செய்கிறேன். நீ எல்லா கட்சியும் பாருங்களேன், நான் ஏடிஎம்கே சொல்கிறேன், ஏடிஎம்கேல வந்து சில நல்ல தலைவர்கள் கூட இருக்கலாம், அது எல்லாருக்கும் பொருந்தாது. இவ்வளோ நாள் ஏடிஎம்கேல எங்கெங்க போச்சு? வாயே திறக்கல. திடீர்னு எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் ஒரு வருஷம் இருக்குன்னு பிறப்பிட்டு அப்பமே பிறப்பிட்டு வர்றேன். நீங்கள் பாருங்க, எல்லாம் களத்தில் வந்து குதிக்கிறாங்க.
ஏங்க இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சட்டசபையில பேசிட்டு தானே இருக்கிறாரு.
என்னத்தை பேசினாரு?
கர்ஜனை குரல்ல குரல்ல வந்து அவர் பேசிட்டு இருக்கிறாரு.
அப்படியே வச்சு அவர் வந்து எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி சொல்கிறாரே தவிர ஒன்றும் பெருசாக பேசுகிற மாதிரி தெரியல. நான் ஒரு நான் உங்கள்ட்ட திருப்பி நான் சவால் விடுறேன். ஏன்னா இந்தியாவிலேயே மிகவும் நசுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். இப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரச்சனை வந்து எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் நான் விட்டுறேன், நான் வெளியில் சொல்ல விரும்பலை. ஒன்று, இப்போ கண்ணுக்கு முன்னாடி வேங்கை வயல் நம்பர் ஒன்.
ம்.
நம்பர் டூ, மேல்பாதின்ற கோயிலுக்குள்ள ஒரு தலித் இளைஞன் உள்ளே செல்ல முயற்சித்த என்பதற்காக அறநிலைத்துறையை கோயிலை மூடி போட்டிருக்கு. கோர்ட்டு வந்து கோயிலை திறக்க சொல்லிருச்சு. நான் நான் சொல்கிற ரெக்கார்டு யாரும் பேச மாட்டாங்க இவ்வளோ தைரியமாக வெளியில் வந்து. கோர்ட்டு என்ன சொல்லிருச்சு, ஏன்டா ஒரு தலித்து பையனை ஏன்டா உள்ளே கூட்டி போல, துறங்கடா அப்படின்னு சொல்லிருச்சு கலெக்டர்கிட்ட. கலெக்டர் இது வரைக்கும் கோயிலை திறக்கலை. அப்போ இதை விட என்ன மானக்கேடு என்ன இருக்க முடியும்?
இதுக்கு தலைவர் ஏதாவது சொல்லியிருக்கிறாங்க?
நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு தாங்க இருக்கிறோம். தொடர்ந்து இப்போ தலைவர் சொல்லாமல் நான் பேச முடியும்? எல்லா இடத்துலையும் தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கேன்.
இல்ல தலைவர் வந்துட்டு முதல்வர் கிட்ட ஏதாவது பேசியிருக்கிறாரா?
இது மட்டும் இல்லை, சேலத்துலேயும் அதே பிரச்சனை. சேலத்துலேயும் ஒரு ஒரு கோயிலுக்குள்ள நுழைய முடியாமல் இருக்கு. அறநிலைத்துறை அதை இழுத்து மூடி கொண்டு வைத்திருக்கிறது
அறநிலைத்துறை எப்படி இருந்தாலும் தமிழக அரசுடைய பி கே சேகர் அவர் தான் வந்து
தமிழக அரசு தான். அப்போ இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் கூட்டணி தான் நான் தைரியமாக பேசுகிறேன்ல. எங்க வேற யாராச்சும் அதிமுக பேசினா இப்போ என்ன பிரச்சனை? அவங்க பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்கன்னா அவங்க எல்லாமே அரசியலுக்காக பேசுறதே, மக்களுக்காக இல்லை. அதை நான் பதிவு பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன். எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய ஆர்ப்பாட்டம்லாம் மக்களுக்காக, மக்களுடைய விடியலுக்காக, மக்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்திற்காக, இன்னமும் அடிப்படை தேவைகளுக்காகவும் அடிப்படை உரிமைகளுக்காக தான் நாங்கள் போராடுறோம்.
மத்தபடி இப்ப இவங்க பண்ண போராட்டம் எல்லாமே வந்து அந்த பெண்ணுக்கு நடந்த அவலத்தை வந்து அவங்களுக்கு ஒரு நீதி வாங்கி தரணுன்றதுக்காக பண்ணல. அவங்க அவங்களுடைய கட்சியுடைய அரசியலுக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க.
நிச்சயமாக இல்லை, அவங்க இருக்கிறோம், நாங்கள் ஆட்டத்தில் இருக்கிறோம், ஆட்டத்தை நாங்களும் தான், நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார்ல, அது மாதிரி அப்போ எல்லாரும் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களுக்காக உண்மையிலே அந்த பெண்மகளுக்காக இல்லை. அதான் எங்களுடைய வருத்தம். உண்மையிலே அந்த பெண்மகளுக்காக இருந்திருந்தாங்கன்னா அந்த பெண்மகளை எஃப்ஐஆர் காப்பியை வெளியே விடுவாங்களா? இல்லை பத்திரிகையாளர் போடுவாங்களா? இல்லை ட்விட்டரில் போட்ட பைத்தியக்கார பயலுக்கு அறிவு வேணாம். அந்த இதில் ட்விட்டரில் நான் ஒரு ட்விட்டரில் பார்க்குறேன், நான் சொல்ல விரும்பல யாருன்னு, அந்த ஆள் போட்டிருக்கிறேன். அந்த பொண்ணோட நம்பர் இருக்குது, மொபைல் நம்பர் இருக்குது.
அது பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய எஃப்ஐஆர் காப்பியில் மொபைல் நம்பர் கொடுப்பாங்களே, அதோட வெளியில் வந்துச்சு.
ம். அதுல நம்ம மொபைல் நம்பர்.
அப்போ அதெல்லாம் வந்து எப்படி வெளியில் வருது? அப்போ அப்படி தான் இந்த சமூகம் இருக்குது. இந்த சமூகமே வந்து ஒரு பெண்ணை பற்றி இழிவாக பேசினா நல்லா ஓடும், பெண்களை பற்றி நம்ம கொச்சையாக பேசினா ஓடும் அப்படின்ற வந்து மனநிலை தானே இப்போ இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து இன்னமும் ஒன்று சொல்கிறேன் இந்த தருணத்தில், அரசாங்கம் வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கிட்டீங்க, பாராட்டுத்தேன், அவனை தூக்கி பிடிச்சிட்டீங்க, சூப்பர் தான். இதுக்கு அடுத்து உள்ள குற்றவாளியும் பிடிக்க போகிறீங்க, ஓகே தான். நான் என்ன சொன்னேன், இதுக்கு வருவதற்கு முன்னாலேயே முன்னுணர்ந்து தடுப்பதற்கு நீங்கள் என்ன வச்சிருக்கிறீங்க?
ஏன்னா ஒன்னொன்னு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில ஒரு பள்ளி ஒரு சின்ன குழந்தை எல்கேஜி யூகேஜி படிக்கிற பொண்ணு வந்து செப்டிக் டேங்க்ல விழுந்து இறந்துட்டா. அதுக்கப்புறமா தான் எல்லா ஸ்கூல்லையும் போய் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரிலேட்டடா எல்லாம் கரெக்டா இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ப பள்ளி கல்வித்துறை வந்து போய் செக் பண்றாங்க. அதை ஃபர்ஸ்டே பண்ணிடலாம்.
அதுக்கு தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஒரு உயிர்
அதுக்கு தான் முன்னுணர்ந்து, அதாவது ப்ரிவென்ஷன் is better than கியூர்ன்ற மாதிரி வருவதற்கு முன்னாலே தடுப்பதற்கான அந்த திட்டங்களை அரசாங்கம் செய்வதில்லை. இன்னும் நான் சொல்கிறேங்க, நேரடியாக சொல்கிறேங்க, இந்த கொலை, கொள்ளை, பாலியல் சுரண்டல் நடப்பதற்கு முக்கியமான காரணமே இந்த டாஸ்மார்க் தான், போதை தான்.
போதை
அதை முதல்ல மூடுங்க. அதை மூடி முடித்த பிறகு நீங்கள் மற்றதை வந்து பேசுங்க. அதை மூடுறதுக்கு தயாராக இல்லை. அதான் இருக்கிற பிரச்சனை. எல்லா பிரச்சனையும் எடுத்து பாருங்க. மைய புள்ளி அவனே போதையை போட்டிருந்தான். ஞானசேகரன் யாரும் இப்போ பேச மாட்டேறீங்க. ஞானசேகரன் அந்த பிள்ளையை வந்து பாலியல் சுரண்டல் செய்யும் பொழுது அங்கே இருக்கிற முக்கியமான ஒரு இன்ஸ்பெக்டர் என்கிட்ட சொல்கிறாரு, போதையில் தான் இருந்தேன் அப்படின்னு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு.
போதையில தான் இருந்தாங்க.
அப்போ யோசித்து பாருங்க, மைய புள்ளியே அதுதானே. அந்த போதை வந்தனால தானே அவனுக்கு அந்த எண்ணம் வருது, அந்த புத்தி வருது. அப்போ அதை தடுக்கிறதுக்கு யாருமே பேசுகிறேன். நான் தான் முத முதல் உங்களுக்கு தொலைக்காட்சி சொல்கிறேன்.
ஆனா இப்ப நீங்க இவ்வளவு தூரம் ஓப்பனா சொல்றீங்க, ஒரு கூட்டணியோட இருக்கிறீங்க, இதனால உங்களுடைய கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு வராதுங்களா?
அதாவது நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்றக்க அந்த வாயை அப்படியே கட்சி போச்சு மூடிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. கரெக்டாக மக்கள் பிரச்சனை வந்தால் கேட்போம். எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடமே என்னென்னா, அடக்குமுறை, ஆதிக்கம், சுரண்டல் எதிர்ப்போம், மக்களின் அடிப்படை உரிமைகளுக்காக குரல் கொடுப்போம் இருக்காரு. அதைத்தான் நான் கொடுத்துருக்கிறேன். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது எங்கள் கட்சிக்குள்ளே. பட் தொடர்ந்து நாங்கள் மட்டும் போராடினா பத்தாது. ஒரு கையை ஓசை கேட்டால் சரியாக இருக்கல, பல கைகள் வந்து அடித்தா தானே அதோடைய இது கேள்வி கேட்க முடியும். அதனால் தொடர்ந்து அனைத்து மக்களுமே போராடணும். போராடினாதான் இப்போ நான் இது நடந்துருச்சு, தப்பு நடந்துடக்கூடாது, துருஷ்டமானது. ஆனால் இதுக்கு அடுத்து எதுவுமே இதுமாதிரி நடக்காத அளவுக்கு நம்ம பார்க்கணும். அது வரும்போதே நம்ம வந்து கோவப்பட்டு பேசுகிறோமே தவிர அடுத்து எல்லாருமே மாறிட்டு அடுத்ததுக்கு போயிடும். இது இனிமேல் வருங்காலங்களில் பெண்களை யாரும் சுரண்டல் கூடா கூடாது அப்படின்னு இருக்கணும். இன்னொன்று,
பொதுவான ஒரு கேள்விதான் இது. ஆஹ் திமுகவுடைய ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் உடனே இப்படிலாம் கேள்வியை போட்டு இப்போதே மாட்ட வர்றீங்க. இது வரைக்கும் நல்லா தான் போய் எரிஞ்ச வண்டி.
இல்ல, இது ஜென்ரலா தான் நான் கேட்டேன்.
இப்போ அப்படிலாம் இல்லை. அதாவது அப்படி இல்லை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள் என்றால் இந்தியாவிலே, நான் சொல்கிறது தரவு இருக்குது, ரிப்போர்ட்டே இருக்கு என்கிட்ட இருக்குது, தமிழகத்தில் தான். இப்போ அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்குது. நாங்கள் அதுவே நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். பெண்கள் ஆணுக்கு சமமாக நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் தான் இருப்பாங்க. நீங்கள் பாருங்க, மற்ற ஸ்டேட்டில் நீங்கள் போய் பாருங்கள், பெண்கள் அடிமை பொருளாக, மோகப் பொருளாக, ஒரு இச்சை பொருளாக தான் பார்ப்பாங்க. அந்த மனுஸ்மிருதி சித்தாந்தத்தில் நம்ம நம்ம ஊரில் தான் பெரியார் இருக்கிறார். நம்ம நான் ஒரு கருத்து சொல்ல வந்தேன். அதாவது முன்னுணர்வு தடுப்பதற்காக நீங்கள் பள்ளிகளில், கல்லூரிகளில் பெண்களுக்கு பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு பெரியாருடைய புத்தகம் இருக்குல்ல, அதை இலவசமாக கொடுங்க.
புத்தகம் இருக்கு.
ஒரு பெண்ணு வந்துங்க பெண் என்ன அடிமையான்ற புத்தகத்தை படிச்சிட்டாங்கன்னா அந்த பெண்ணு வந்து ஒரு புரட்சி பெண்ணாக இருப்பாங்க. அந்த பெண்ணை யாரும் நெருங்க முடியாது.
ஆனா அந்த புத்தகத்த பெண்கள் படிக்கிறத விட ஆண்களும் படிச்சா அவங்களுக்கும் நல்லா தானே இருக்கும். பசங்களுக்கும்.
ஆண்களுக்கு இந்த டாஸ்மார்க் மூணுனா போதும், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல பொதுவாவே எல்லா மாணவர்களுக்கும் குடி குடுக்கலாமே.
ரைட்டா? இல்லை, உங்கள் கருத்து நல்ல கருத்து. உங்கள் கருத்து வந்து பாரா, நீங்கள் நல்ல அழகான கருத்து சொன்னீங்க. ஏன் வந்து நீங்கள் பெண்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க, ஆண்களும் படித்து புத்திமதியை கொடுங்க. அப்போ ஒரு வீட்டிலேயே ஒரு பிரச்சனை வந்தாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை வரும்போது பெண்ணுக்கு தான் அறிவுரை சொல்லுவாங்க. ஏ நீ அப்பெல்லாம் ஆம்பளை பையனோட சண்டை போடக்கூடாது போடக்கூடாது. நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான். மொத்தத்தில் கல்லூரியில் மாணவர்களுக்கு அந்த புத்தகத்தை இலவசமாக கொடுத்து அது சம்பந்தமான கருத்துக்களை மக்களிடம் பரப்பலாம், மாணவர்களிடம் பரப்பலாம். நல்ல விஷயம் தான்.
சோ இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைக்கு இதுவும் ஒரு நல்ல ஒரு தீர்வா
இதுதாங்க தீர்வு. இந்த தீர்வுகளை கொண்டு போகணுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அதெல்லாம் கருத்து நான் இதெல்லாம் கொடுத்துருக்கேன். நான் கல்வி அமைச்சரை வந்து ஒரு மூணு மா மூணு வருஷத்துக்கு முன்னாடி சந்தித்து இது மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் வந்து க பள்ளிகள்லேயே கொடுங்க.
ம்.
அதைத்தான் இப்போ வந்து ஐயா சந்துரு தலைமையில் இப்போ ஒரு கமிஷன் சொன்னாங்க பார்த்தீங்களா.
ஆமா.
இதெல்லாம் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இளைஞரணி இருக்குது பார்த்தீங்களா, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திமுகவை தவிர அதிமுகவை தவிர மற்ற எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒரு அறிக்கையை உருவாக்கி நாங்கள் கொடுத்தோம்.
ஆமா. ம்.
இன்னும் இம்ப்ளிமெண்டே பண்ணலை. அதில் அதெல்லாம் அந்த கருத்துலாம் இருக்குது.
ஓகே.
ம் பள்ளிகளில் வந்து இப்போ நீங்கள் பாருங்கள், பள்ளிகளில் இதுவே இருக்காது. அதாவது நம்ம நாங்கள் படிக்கின்ற கால படித்த அந்த காலகட்டத்திலாம் ஒரு வகுப்பு வாரத்தில் ஒரு நாள் கொடுப்பாங்க. அதாவது நீதி போதனைகளை பற்றி இருக்கும், அறம் சார்ந்த கருத்துக்கள்லாம் இருக்கும். இப்போ அந்த கிளாஸே இல்லையே. இப்போ நீங்கள் பாரு, கேட்டு பாருங்கள், அந்த கிளாஸே இப்போ எடுத்துட்டாங்க. அது மாதிரி ஒரு வகுப்பு நம்ம வைக்கணும். வகுப்பு வைத்து நீங்கள் இளமையிலிருந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஆம்பளை பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லலாம். பெண்களுக்கு ஏன் சொல்கிறீங்க? சின்ன பிள்ளை ஒன்றாம் வகுப்புலேருந்து உங்களுக்கு ஒரு நீதி வகுப்புன்னு இருக்குது. அதில் மார்க்ஸை பற்றி பேசுங்க, கார்ல் மார்க்ஸுடைய தத்துவங்களை பேசுங்க, புத்தரை பற்றி பேசுங்க, அதே மாதிரி விவேகானந்தரை பற்றி கூட பேசுங்க, வள்ளலாரை பற்றி பேசுங்க. இது மாதிரிலாம் இருந்து வச்சுங்களேன், ம திருந்துவாங்கல்ல. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மத ரீதியாக போகிறவன் ஓரளவுக்கு அப்படி இப்படி தெரிஞ்சுக்கிறேன். சில கிறிஸ்துவ ஃபாதரியார் சில இதை சொல்லி சர்ச்சில் தெரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் வந்து மாஸ்கில் போய் தெரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் கோயிலில் போய் தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
இது எதுக்குமே போகாத இளைஞர்கள் இருக்காங்கல்ல, மாணவர்கள் இருக்காங்களே, அவங்களை யார் நெறிப்படுத்துவது? அதுக்காக நீங்கள் கோயில் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை சொல்லணும் தேவையில்ல, அறம் சார்ந்த கருத்துக்களை நீங்கள் பரப்பலாம்ல அப்படின்றது எங்களுடைய கருத்து.
இது நல்ல ஒரு இதுதான். ஏன்னா இப்போ நெறைய
அதெல்லாம் ஏற்கனவே கொடுத்தது. ஆனால் அதை நாங்கள் சொன்ன கருத்தை வந்து சந்துரு, நீதிபதி சந்துரு ஏற்றுக்கொண்டார். அதுவும் எப்போ அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா, திருநெல்வேலி சைடில் ஒரு தம்பியை வந்து வாயில போய் வெட்டினாங்கல்ல, சின்னத்துறை.
ஓகே. ஆமா. அ.
அந்த சின்னத்துறை மேட்டருக்கு பிறகு அவங்க ஒரு இது வைக்கிறாங்க, ஒரு குழு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, நான் சொன்ன அந்த கருத்தை பரிந்துரை செய்யுது.
கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க.
இந்த கருத்தை மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் நேரடியாக அமைச்சரை சந்தித்து கொடுத்தோம்.
அன்பில் பொய்யாமொழி அவங்க.
ஆ நேரடியாக சந்தித்து கொடுத்தோம். ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. அப்போ கூட்டணி இருந்தாலும் நாங்கள் மக்களுக்கான அறம் சார்ந்த கருத்துக்களை பரப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம், அதற்கான செயல்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம்.
பரவால்ல. நீங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடியே யோசிச்ச விஷயத்த இப்ப தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதையும் வந்து முழுமையா இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
ஆ.
ம்.
இன்னும்
அவர் வந்து ஒரு பரிந்துரை கொடுத்திருக்கிறார், நிச்சயமாக பண்ணுவார் என்று நான் நம்புகிறேன்.
ஸோ அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். கண்டிப்பா இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நல்ல ஒரு தீர்வு வந்து தீர்ப்பா வந்து அவங்களுக்கு வந்து அமையணும். இது அந்த பொண்ணுக்கு மட்டும் கிடையாது. இன்னும் பல வீடியோஸ் இருக்குது. பார்க்கும்போது இது நிறைய பேருக்கு இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு அப்படின்றது போலீஸ் தரப்புல இருந்தே சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா இவரை போன்று பண்ணக்கூடிய நிறைய பேர் எல்லாத்தையும் நிறுத்துற அளவுக்கு இப்போ வரக்கூடிய இந்த தீர்ப்பு அமையணும். அது ச- அது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துக்களையும் கட்சி சார்ந்து உங்க விடுதலை சிறுத்தைகள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பெண்களுக்காக முக்கியமா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்கன்றதை பத்தி பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.